இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆட்டு கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராயிருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கே செவி சாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின் அவர் அவற்றிற்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியும். அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடி போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றுக்கு தெரியாது. இயேசு அவர்களிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவி சாய்க்கவில்லை. நானே வாயில். என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டுகொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறு எதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த பாஸ்கா காலத்திலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஆடுகளுக்கு வாயில் நானே. ஒரு ஆட்டு கொட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆட்டு கொட்டிலுக்குள் ஆடுகள் சென்று பத்திரமாக அடைபட்டு கிடப்பதற்கு ஒரு நுழைவு வாயில் தேவை.
அந்த நுழைவு வாயிலின் வழியாகத்தான் ஆடுகளெல்லாம் கொட்டிலுக்கு உள்ளே வருவதும் கொட்டிலிருந்து மேய்ச்சல் நிலத்திற்கு செல்வதுமாய் இருக்கும். இன்றைய நற்செய்தியிலே நம் ஆண்டவர் இயேசு இந்த ஆட்டுக்கொட்டிலின் வாயிலாக நான் இருக்கிறேன் என்று ஓமையாக உருவகமாக தன்னை வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் நாம் விண்ணகம் செல்ல முடியும். இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த உருவகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. எனவேதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எந்த ஒரு ஜெபம் செய்தாலும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக என்று சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாம் தந்தையிடத்திலே மன்றாடி கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு நுழை வாயிலை போல இருக்கிறார். அவர் வழியாகவே நமக்கு மீட்பு வந்தது. அவர் வழியாகவே நாம் சாவை வென்றிருக்கிறோம். அவர் வழியாகவே நாம் நிலை வாழ்வை பெற்றிருக்கிறோம். அவர் வழியாகவே நாம் விண்ணகம் செல்ல இருக்கிறோம். எனவே அந்த இயேசுவை நாம் புரிந்து கொண்டு அவர் ஒரு வாயிலாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறாரே, அவருக்குள் நுழைந்து செல்வதற்கு இந்த நாளிலே நம்மை நாம் தயார் செய்ய அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒரு இடத்திற்குள் செல்வதற்கு முன்பாக நுழை வாயிலிலேயே தடுத்து நிறுத்தப்படுவோம். நாம் யார் என்னவென்று எல்லாம் அவர்கள் பரிசோதித்த பின்புதான் நம்மை அவர்கள் உள்ளே அனுமதிப்பார்கள். இதோ நாம் இயேசு கிறிஸ்து அவரே வாயிலாக இருக்கிறார். அந்த கொட்டிலுக்குள் நாம் நுழைய வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்படி தகுதிப்படுத்திக் கொள்வது? திரு அருள் சாதனங்களுக்கெல்லாம் நுழைவாயிலாக இருப்பது திருமுழுக்கு. அந்த திருமுழுக்கு என்னும் திரு அருள் சாதனம்தான் மற்ற அருள் சாதனங்களை பெறுவதற்கு ஒரு நுழைவாயிலாக இருக்கிறது. அந்த திருமுழுக்கு என்பது, திரு அருள் சாதனம் என்பது இயேசுவின் வழியாக நாம் மீட்பை பெற்றுக்கொள்வதற்கு மிக அடிப்படை தேவையான ஒன்றாய் இருக்கிறது. எனவே முதலிலே நாம் திரு அருள் சாதனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். வெறுமனே சட்டத்தின் அடிப்படையில் இந்த திரு அருள் சாதனங்களை மட்டும் பெற்றுக்கொண்டால் போதுமா? இயேசு கிறிஸ்து என்னும் வாயிலின் வழியாக நாம் விண்ணகத்தை அடைந்து விடலாமா?
அது போதுமா? நிச்சயமாக போதாது. நாம் பெற்றுக்கொண்ட அருளுக்கு ஏற்ப வாழ வேண்டும். ஒவ்வொரு திரு அருள் சாதனத்தை பெறுகின்ற பொழுதும் ஆண்டவர் தாமே, இயேசு தாமே அவருடைய அருளை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கிறார். எப்படி நாம் நம்முடைய உறவினர்களை சந்திக்க செல்லுகிற பொழுது அல்லது நோயாளர்களை பார்க்க செல்லுகிற பொழுது அவர்களுக்காக எதையாவது வாங்கி கொண்டு போகிறோமே, அந்த சந்திப்பின் பொழுது அவர்களுக்கு அதை கொடுக்கிறோமே, அதை போல ஒவ்வொரு திரு அருள் சாதனத்தை பெறுகின்ற பொழுதும் ஆண்டவர் அருளை பரிசாக கொண்டு வந்து கொடுக்கிறார். அவர் நம்மை சந்திக்கிற பொழுது அருளை நமக்கு பரிசாக கொடுக்கிறார். இப்படி அவருடைய அருளை நாம் பெற்றுக்கொண்டாலும் அந்த பெற்றுக்கொண்ட திரு அருள் சாதனங்களுக்கு ஏற்றாற் போல நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். எல்லா திரு அருள் சாதனங்களையும் பெற்றுக்கொண்டு நம்மிடத்திலே அன்பு இல்லை என்று சொன்னால், நம்மிடத்தில் கருணை இல்லை என்று சொன்னால், நாம் நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்க முடியவில்லை என்று சொன்னால், நம்மால் இயேசு கிறிஸ்து என்னும் வாயிலின் வழியாக விண்ணகத்தில் நுழைய முடியாது. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், செல்வர் விண்ணரசில் நுழைவது மிக கடினம். ஏனென்றால் அவர்களுக்கு செல்வம்தான் பணம்தான் எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கிறது. அவர்கள் அருளை இழந்து விட்டவர்களாய் இருக்கின்றார்கள். அவர்கள் விண்ணரசில் நுழைவது கடினமாயிருக்கும் என்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும், வசதி படைத்தவர்களாக இருந்தாலும், பதவி அதிகாரம் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும், நாம் ஆண்டவரிடத்தில் வர வேண்டும் என்று சொன்னால் தாழ்ச்சியோடு அன்பு நிறைந்தவர்களாய் இருக்க வேண்டும். அந்த அன்பின் தன்மைப்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்மோடு இருப்பவர்களிடத்தில் நாம் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் சக மனிதர்களை அன்பு செய்ய வேண்டும். அதுதான் இன்னும் நம்மை அந்த நுழைவாயிலுக்குள் அனுமதிப்பதற்கான முக்கியமான அடையாளமாய் இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம் ஆண்டவர் இயேசு நுழைவாயிலாய் இருக்கிறார். அவரிடத்திலே நாம் செல்வதற்கு நம்மை தகுதிப்படுத்திக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே வாயில் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ உம்முடைய மந்தைகளாகிய நாங்கள் இந்த நாளிலே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களை தொட்டு ஆசீர்வதித்து நீரே இவர்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்கள் விண்ணகத்தில் நுழைய நீர்தாமே எங்களை தகுதிப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்டவும் எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதியும். தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். எங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருபவராய் இருப்பவரே, இதோ இந்த நாளிலும் நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. எங்களுடைய மனக்குழப்பங்கள், மன கவலைகள் அனைத்திலும் இருந்தும் எங்களுக்கு விடுதலையை கொடுத்து நாங்கள் மகிழ்ச்சியோடு துணிவோடு இருக்க எங்களை நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உடல் உள்ள நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே தொடும், உம்முடைய வார்த்தையினால் உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை போன்ற தீய பழக்க வழக்கங்களில் இருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் சண்டைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள், பிளவுகள் நீங்கி ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யவும் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் இருக்கும்படியாய் செய்வீராக. உங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உங்களுடைய பணித்தலங்களிலே நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுப்பீராக ஆண்டவரே. மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இதோ இந்த நாட்களில் அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்களை தேர்வு செய்ய ஞானத்தை தாரும். அதற்கான வாய்ப்பு வசதிகளை நீரே ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. வெளிநாடு செல்லவும் வேலை வேலை பார்க்கவும் படிக்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கான உதவிகள் கிடைப்பதாக. எங்களுடைய பயணங்களில் நீரே கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தும் ஆண்டவரே. நாடுகளிடையே போர்கள் நீங்கி அமைதி நிலவுவதாக ஆண்டவரே. எங்கள் நாட்டின் தலைவர்கள் மக்களின் நலன்கள் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுடைய உன் மேலான பேரிரக்கத்தினால் விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகியதை இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.